வணக்கம் அன்பு நேயர்களே, நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் இந்த நிகழ்வு நறுக்கென்று நான்கு வார்த்தை. ஆம், இந்த நறுக்கென்று நான்கு வார்த்தையில் இன்று நாங்கள் எடுத்துக்கொள்கிற விடயம் என்னண்டா, நீர் ஓட்டமும் மனித வாழ்க்கையும். ஆம், இது எப்படி பார்க்குறோம்டா, இந்த அருவியை நீங்கள் பாருங்கள். அதாவது அருவியிலிருந்து வழிந்து வார இந்த நீரை பார்க்கும்போது இந்த நீரோட்டமானது ஒரே திசையில் ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். மிக முக்கியமாக அதை பார்த்தீர்களாயின் ஒரே திசையில் அது ஓடிக்கொண்டிருக்கின்றது. எதிர் திசையில் செல்ல முடியாது. காரணம், அந்த நீரின் வேகம் குறைந்துவிடும். இப்படித்தான் எங்களோட வாழ்க்கையிலும் எப்போதும் நேரான திசையில் நேர்மையாக வழி நடந்தால் எங்களோட வாழ்க்கை வந்து செழிக்கும். நம்ம ஒருத்தருக்கு பயப்பட தேவையில்லை, பொய் சொல்ல தேவையில்லை. நேரான பாதையிலே சென்றால் அது நேர்மையாகவும் உண்மையாகவும் அந்த வாழ்க்கை இருக்கும். ஆமாம், இதற்குத்தான் இந்த இயற்கை எங்களுக்கு காட்டி நிற்கின்றது. அதாவது இந்த நீரோட்டமானது எதிர் திசையில் ஓடுவதனால் ஒரு புரட்சியாக இருக்கும். அதுபோல ஒவ்வொரு மனிதனும் எதிரான கருத்தை சிந்திக்கும் போது, அல்லது எதிரான விடயங்களை சிந்திக்கும் போது அவனால் முன்னேற்றம் அடைய முடியாது. ஆகவேதான் எப்போதும் நேரான விடயத்தையும் நேர்மையையும் மனதில் கடைப்பிடித்து உண்மையாக வாழ வேண்டும் என்பதை இயற்கை காட்டி நிற்கின்றது. ஆம், இந்த நீரோட்டம் காட்டி நிற்கிறது. இயற்கையாக வளரும் இந்த மரங்களை பாருங்கள், அவை எமக்கு காட்டி நிற்கின்றன. எப்போதும் இருந்த இடத்திலேயே நிலையாக நிற்கின்றது. ஆனால் இந்த இயற்கையோடு இணைந்த வாழ்வு தான் மனித வாழ்வு. நீங்களும் நேர்மையாக உண்மையாக வாழ வேண்டும் என்றால் இந்த நீர்நிலைகள் போல் வாழுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.